ஸ்ரீ விஜய் வித்யாலயா பார்மசி கல்லூரியில் D பார்ம் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான கல்லூரி துவக்க விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு கல்லூரி தாளாளர் டிஎன்சி மணிவண்ணன் மற்றும் செல்வி மணிவண்ணன், துணைத் தலைவர் தீபக் மணிவண்ணன், செயலாளர் ராம்குமார், இயக்குநர்கள் திவ்யா ராம்குமார், ஸ்ரவந்தி, தீபக் மற்றும் நிர்வாக அலுவலர் விக்ரமன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் கல்லூரி முதல்வர் செந்தில்குமார் வரவேற்புரை நிகழ்த்தினார். கல்லூரி தாளாளர் டிஎன்சி மணிவண்ணன் அவர்கள் பேசும்போது, மாநில அளவில் பெண்களுக்காக நடைபெறும் ஒரே மருந்தியல் கல்லூரி ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி நிறுவனம் என்பதை பெருமையுடன் தெரிவித்தார். மற்றும் மாணவிகள் கல்வி மற்றும் விளையாட்டில் சாதனை புரிந்து வருவதை எடுத்துரைத்தார். கல்லூரி அனைத்து ஆய்வக வசதிகளுடன் தகுதி பெற்ற பேராசிரியர்களை கொண்டு சிறப்பாக நடத்தப்படுகிறது என்பதை பெருமையுடன் கூறினார். கல்லூரி துணைத் தலைவர் திரு தீபக் மணிவண்ணன் பேசும்போது, நமது கல்லூரி மாணவியர் மாநில அளவில் பல ஆய்வுக் கூடங்களில் கலந்து கொண்டு ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்து கல்வித்துறையில் சிறந்து விளங்குவதையும், மாநில தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்களை பெற்று வேலை வாய்ப்பிலும் சிறந்து விளங்கி கல்லூரிக்கும் பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்த்து வருகின்றனர் என்று பெருமையுடன் கூறினார். கல்லூரி செயலாளர் டாக்டர் ராம்குமார் பேசும்போது, மாணவியர் கல்வியில் மட்டும் கவனம் செலுத்தி எந்த ஒரு கவனச்சிதறலும் இல்லாமல் நல்ல மதிப்பெண்கள் பெற்று பெருமை சேர்க்க வேண்டும் என அறிவுரை கூறினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை கல்லூரி பேராசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வச்சு என்ன சம்பாதிப்பியோ அந்த சம்பளத்துக்கு நான் கேரண்டி கொடுப்பேன். நீட்ல கொடுப்பாங்க.
வீட்டிலேருந்து ஃபோர்ஸ் பண்ணி போய் சேருமா அப்படின்ட்டு சொன்னாங்க. எனக்கு வந்து நீட் ரிப்பீட்டர் போகணுன்னு தான் ரொம்ப ஆசை. அதனால் வீட்டிலேருந்து சொன்னாங்கம்மா, ஃபஸ்ட் நாள் போயிட்டு வா அப்படின்ட்டு சொன்னாங்க. நான் போக மாட்டேன்னு தான் சொன்னேன். இங்கே வந்துட்டு பிறகு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. டி ஃபார்ம் சேர்ந்தனால எனக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும், நீ போயிட்டு வா, இங்கேருந்து லாங்கில் போனால் எங்களுக்கு வந்து நீ உன்னை விட்டு பிரியறதுனால கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு வீட்டில் சொன்னாங்க.
கொடுப்பாங்க.
அப்பா வந்து நான் 8th standard படிக்கும்போதே இந்த காலேஜில் என்ன சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்போ என்னோடய பொண்ணு காலேஜ் போய் சேருவா, எப்போ அந்த பஸ்ஸில் ஏறி போவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா ரொம்ப ஆவலாக இருந்தார். அதனாலேயே எங்கள் அப்பா இந்த காலேஜில் என்னை கொண்டு வந்து சேர்த்தணுன்ற அந்த ஒரு வெறியிலே என்னை கொண்டு வந்து இங்கே சேர்த்துனாரு. அப்பாவும் நானும் சேர்ந்து முடிவெடுத்தோம், இந்த காலேஜ் தான். அப்புறம் எங்கள் அப்பா என்னோட சின்ன வயசுலேருந்து இந்த காலேஜில் தான் என்னை சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துனாரு. அதனால் நானும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் போகணும், மெடிசன் சைடு போகணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா இந்த டிபார்ட்மெண்ட் கொண்டு வந்து சேர்த்துறாரு டிஃபார்மில். நான் நல்லா படித்து நான் நல்லா வேலைக்கு போகணும் அப்படின்றதான் என்னோடய ஃபேமிலியோட மொத்த ஆசையும். என்னோடய ஃபேமிலியோட ஆசை ஃபுல்லாகவே இதுதான். என்னோடய தாத்தா இறந்துட்டாரு. எங்கள் தாத்தாவோட ஆசையே நான் நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும் அப்படின்றது தான். Thank you sir.
கட்டடம் ஆரம்பிக்கும் போது இப்போ நான் செஞ்சேன். அதனால் வந்து எல்லாம் பொண்ணுங்களாம் நல்லா படித்து போய் நல்லா பெரிய ஆளாக ஆகட்டும் அப்படின்ற மாதிரி, சரி நம்ம பொண்ணுங்க சேர்த்தனா நல்லா படிக்கும் அப்படின்றதுனால ஒரு ஆசையால் சேர்த்தேன்.
முனியம்மாள். நான் மகேந்திரபுரத்துலேருந்து வரேன். என் அண்ணா தான் இந்த காலேஜை சூஸ் பண்ணாங்க. பெஸ்ட்டாக இருக்கும்னு ஃபீல் பண்ணேன். Thank you.
Mother's name Sarasu, father's name Sivalingam. D Pharm படிக்கிறேன். டிஃபார்ம் ஃபார்மசி ஆகணும்னு ஆசை. எய்மே அதுதான். Thank you.
என்னடா எல்லாருமே இப்படி நம்ம கிட்ட முன்னாடி வந்து பேசிக்கிட்டே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க, அப்படியே இதுக்கிட்டு இருக்காதீங்க. உங்களை மாதிரி இருந்தவங்க தான் அந்த பக்கம் இருக்கிறவங்க. இப்போ அவங்க எவ்வளோ போல்டாக இருக்காங்கிறத பாருங்க. கேட்கும் போது எப்படி ஆன்சர் கடை கடை ஆன்சர் பண்றாங்கிறத பாருங்க. வரும்போது உங்களை விட ரொம்ப மோசமா இங்கே உட்காந்துருந்தாங்க. பட் இப்போ அப்படியே அதோட ரிஃப்ளெக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. 1 இயர் இன்னும் எக்ஸாம் முடிக்க கூட இல்லை, ஆனாலும் அவங்க பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு தெளிவு அவங்களோட ஃபேஸ்ல ஓரளவுக்கு நல்லா கிளாரிட்டி தெரியும். இப்போ உங்களோட ஃபேஸை பார்க்கும்போதும் அவங்களோட ஃபேஸ் பார்க்கும்போதும் அந்த டிஃப்ரென்சியேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கிளாரியாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு கிளியராக தெரியும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய இந்த என்விரான்மெண்டல், இங்கே இருக்கக்கூடிய பிரின்சிபல் சார், ஸ்டாஃப் அண்ட் இது எல்லாமே தான் வந்து ரீசன்ஸு. ஸோ நீங்கள் இங்கே முடிச்சுட்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்பல்சரி நீங்கள் ஓரளவுக்கு நல்ல ஒரு கிளியரான ஒரு ஃபார்மசிஸ்ட் அண்ட் லேப் டெக்னீஷியனாக வெளியே போவீங்க. இங்கேருந்து இதுக்கு முடிச்சுட்டு போன ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இண்டஸ்ட்ரியிலே இருக்காங்க, ஓனாக ஃபார்மசி வச்சேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை இன்வைட் பண்ணும்போது நமக்கு அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கும். அதே போல் லேப் டெக்னீஷியனும் அதே மாதிரி தான். லாஸ்ட் ஒரு 1 மந்த் பிஃபோர் தான் ஒரு பையன் வந்து இன்விடேஷனை கொண்டு வந்து கொடுத்தாங்க. மேம் நானும் நியூ லேப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ நாங்கள் இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெருமை என்னன்னா, நீங்கள் இங்கே முடிச்சுட்டு போயிட்டு வெளியில இருந்து ஆஃப்டர் 3 or 4 years complete பண்ணதுக்கு அப்புறமா எங்களுக்கு அந்த இன்விடேஷனை கொண்டு வந்து கொடுப்பீங்க பார்த்தீங்களா? ஸோ நாங்கள் இங்கே பட்ட அந்த ஒரு கஷ்டத்தோட எஃபெக்ட் உங்ககிட்ட வந்து இந்த பயமே இல்லாமல் இப்படி நடுங்கிட்டு உட்காந்துருக்கிறவங்களோ அவ்வளோ போல்டாக கொண்டு போய் வெளியே உங்களை வந்து ஒரு பொசிஷனில் உட்கார வச்சு அவங்க எங்ககிட்ட இன்வைட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? மேம் நானும் ஃபார்மசி வச்சுட்டேன், நானும் இண்டஸ்ட்ரி ஜாயின் பண்ணிட்டேன், நானும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பிஜி கோர்ஸ் போட்டிருக்கேன், நான் இந்த மாதிரி லேப் டெக்னீஷியன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒரு பெருமை இருக்கிறது ஸ்டாஃப்க்கு அதை விட வேற எதுவுமே கிடையாது. ஸோ அதுக்கான எல்லா எஃபெக்டையும் கூட பிரின்சிபல் சாரும் ரெடியாக இருக்காங்க, மேனேஜ்மெண்ட்டும் ரெடியாக இருக்கு. ப்ளஸ் நாங்களும் வந்து any time always welcoming you. So அதே போல் நீங்கள் உங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாஃப்னாக்கா ரொம்ப பயப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. எனி டைம் என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து கிளியராக கேட்கலாம், சரிங்களா? எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ண ரெடியாக இருக்கும். தியரட்டிக்கலாக மட்டும் இல்லாமல் ப்ராக்டிக்கல் வைஸும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ப்ராக்டிகல்ஸும் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். Not only practicals, உங்களோட ஃபீல்டு விசிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்க நிறைய இருக்குது. அதே போல் லேப் டெக்னீஷியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங்ஸ் வந்து நிறைய போயிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு 6 மந்த் வந்து தியரி படிக்கிறாங்கனாக்கா ஆஃப்டர் 6 மந்த் வந்து பார்த்தீங்கன்னாக்க கம்பல்சரி லேப்ல வந்து பார்த்தீங்கன்னாக்க ட்ரைனிங் போயிட்டு இருப்பாங்க. ஓகே, ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஃபெசிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. தியரட்டிக்கல் மட்டும் இல்லாமல் ப்ராக்டிக்கலாகவும் முடிச்சுட்டு நீங்கள் வேறு கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணி வெளியே போகும்போது உங்களோட ஃப்யூச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே.
Or touch. It must be felt by heart. I feel honored and privileged.